பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப் போகிறது. செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம், நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம் விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம 12 ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு 30% நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு. அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளில் இருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார்.
அப்போ இந்த 3 கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது. ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில் விசேஷம், ஊர் திருவிழா, கொடை கொடுக்கறது, இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும். வீட்டில் கூழ் ஊற்றுறது, வீட்டில் சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய ஆடி பூரம், ஆடி 18, அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான். தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி லோன் ஏதாவது அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக அது இழுத்துட்டுருக்கலாம். 6 மாதம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 6, 8 சனி பகவான், அந்த சூரியனுக்கு 3, 9 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறாள். சூரியனுக்கு 3 9 இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு, பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார். போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார், இந்த மாதம் அவர் அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம். வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் குருவுடைய பெரும் கருணை கிடைத்து முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் ஒரு குருவை மனசார வழிபாடு செய்கிறீங்களோ, ஒரு யாரை ஒரு நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அந்த குருவுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குரு இல்லாத பாடம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். நானே வளர்ந்துட்டேன், எனக்கு நானே தான், நானே கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது சரிப்பட்டே வராது. அப்போ விருச்சக ராசி நேயர்களே, அந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக நீங்களே உழுந்து நீங்களே எழுந்து வியாபாரம் ஆரம்பித்து அதில் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து, போருண்டா சாமி எனக்கு இதை விட்டுடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அப்படி இல்லைன்னா நான் கஷ்டப்பட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் உழுந்தேன், நான் உத வாங்கினேன், இதை நான் விடமாட்டேன், இன்னும் கட்டி காப்பாற்றுவேன், இன்னும் நான் வாழ்க்கையில் போராடுவேன், இந்த தொழிலை நிலைநிறுத்துவதற்காக கடைசி வரை நான் உழைப்பேன்னு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்க தொழிலில் ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய பிடிவாதம், உங்களுடைய வைராக்கியம் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் தொழிலை நிலைநிறுத்தும். உங்கள் தொழிலை நல்ல முறையில் உயர்வான முறையில் கொண்டு உங்களை கரை சேர்க்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. தொழில் உங்களுக்கு நிலையான வருமானம், நிலையான தொழில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த தொழில் எந்த கம்பெனி வச்சிருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பணங்காசு கொடுத்து ஏதாவது ஏமாந்துருக்கலாம், அல்லது ரொட்டேஷனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், வட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது உதவி ஹெல்ப்புன்னு கேட்டால் அவன் தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னான், சாமி நான் ஒரு 40 லட்ச ரூபா கொடுத்தேன், அவன் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து ஜீரோவாகிடுச்சு, இப்போ நமக்கு 40 லட்சம் வருமா வராதா, இதுதான் கேள்வி. இந்த மாதிரி சொல்லக்கூடிய விருச்சகராசி நேயர்களே, அப்படின்னா என் பொண்ணுக்கு நான் இவ்வளோ பைசா கொடுத்தேன், ஒரு 2 கோடி ரூபா கொடுத்தேன் சாமி, அது கஷ்டப்படுதுன்னு, அதையும் அது தொலைச்சிடுச்சு, இப்போ நான் திருப்பியும் கேட்குது என் கொடுக்கலாமா, இந்த மாதிரி கேட்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்கள். அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் எவ்வளோ உதவாங்கினாலும் எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டாலும் நான் நிச்சயமாக ஜெயிப்பேன்னு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு அதுதான் நான் வைராக்கியம்னு சொன்னேன். வைராக்கியமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, தொழில் சிறப்பானதாக அமையும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தொழிலில் ஏமாந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தொழில் உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். அந்த தொழில் உங்களை காப்பாற்றும். உங்கள் தொழிலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய, அது மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்கள் தொழில் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பக்தி, உங்கள் தொழில் மீது நீங்கள் காட்டக்கூடிய அக்கறை, அதில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புங்கிற முதலீடு ஒரு நாளும் வீண் போகாது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அது குடும்ப தகராறாக இருக்கலாம், அப்பா அம்மா பிரச்சனையாக கூட இருக்கலாம், அப்பாவே கூட நல்லா உயர்ந்த நிலைக்கு இருந்து ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளலாம், ஒருத்தருக்கு சப்போர்ட்டாகவும் ஒருத்தருக்கு வந்து அன்சப்போர்ட்டாகவும் நடந்து கொள்ளலாம், அதர்மமாக நடந்து கொள்ளலாம், தர்மத்தை மீறி நடந்து கொள்ளலாம், அல்லது குடும்ப உறுப்பினர்களே கூட உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடலாம், நெருங்கிய உறவுகள் கூட மாறுபட்ட உணர்வுகளோடு உங்களிடத்தில் நடந்து கொள்ளலாம். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. உங்கள் செய்தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக சகோதர சகோதரிகளிடத்திலே, உடன் பிறந்தவர்களிடத்திலே இருக்கக்கூடிய மன வேற்றுமை விலகும். அல்லது உடன் பிறந்தவர்களால் சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, தாய் மாமா உறவில் இருக்கக்கூடியவங்க, சித்தி பெரியம்மா, இந்த மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வீண்பிழை அவமானங்கள், அல்லது அவங்களால் ஏற்பட்ட கஷ்டங்கள், வீண் விரயங்கள், மான அவமானங்கள், அல்லது தலைகுனிவுகள், அல்லது செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், வைப்பு தோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தோஷங்களில் இருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது.
இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னாக்கா, ஒரு அதிர்ஷ்டமான மாதம் விருச்சகராசி நேயர்களே. உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. அந்த குரு உங்களுக்கு சிறப்பான வழியை காண்பிப்பாங்க. ஒரு நல்ல பரிகாரத்தை சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் கிடைக்கும். அதை அறிந்து தெரிந்து முழு நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் உங்கள் குடும்ப கஷ்டம், உங்கள் குடும்ப தோஷம் விலகும். வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, நீங்கள் எங்கே வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் விருச்சக ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நல்ல முறையில் பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் விருச்சக ராசிக்கு வேலையில் உத்தியோகத்தில் சிறந்த லாபம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது சாமி, நிச்சயமாக இருக்க தான் செய்யும். வருமானம் லாபம் அதிகரிக்கிறதால ஒரு 10%லேருந்து 20% வரையிலும் அடைக்க முடியாத கடன் சுமைகளை கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது விருச்சக ராசி நேயர்களே. ஸோ வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், விவசாயம் சிறப்பானதாக இருக்கும், மாடு, அதே போல் ஆடு மாடு, மண் சம்பந்தப்பட்ட விவசாயங்கள், மண் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இவையெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய மாதமாகவும் மெயினாக ஆரோக்கியத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. எனக்கு தொழிலே அமையல சாமி அப்படின்னு யாராவது சொல்வார்களே ஆனால் நல்ல தொழில் அமையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு வருமானம் வரும் விருச்சக ராசி நேயர்களே. இறுதியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உத்தியோகம் சிறப்படையும்.
உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும். கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்க உங்களை வளர விட மாட்டாங்க. குறிப்பாக மேலே இருக்கிறவங்க உங்களை வளர்ச்சி அடையாமல் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரியான எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் சினிமா துறையோ மீடியா துறையை சார்ந்த அன்பர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக வேலையில் ஒரு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். நிலையான வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில மாற்றங்கள் உங்களை தேடி வரும். நீங்களும் உங்கள் லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்போ தான் உங்களுக்கும் அந்த அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் திருமண யோகங்கள் விருச்சக ராசியை பொறுத்தவரையிலே ஒரு 36 வயசாகுது, 38 வயசாகுது, 40 வயசாகுது சாமி, பொண்ணுக்கு 40 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசினியர்களே. 40 வயசாகுது சாமி பொண்ணுக்கு, நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஸோ இன்னும் நிறைய நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். விருச்சக ராசி என்பவர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன தெரியணும், உங்களுக்கு என்ன கேள்வி இருக்குது, உங்களுடைய கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வரன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.